இன்றைக்கி நம்ம சினிமா பதிவில் ரவிக்குமாரையும் ரஜினிகாந்தையும் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். ரவிக்குமாரை நெகிழ்ந்து போய் கட்டிப்பிடித்த ரஜினிகாந்த், இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. எப்போ நடந்தது, ஏன் நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆரம்ப காலத்தில் ரஜினிகாந்த் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே மிகவும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ அந்த காலத்தில் ஒரு தடவை படப்பிடிப்பில் எல்லாருக்கும் இளநி கொடுப்பாங்களாம். ரஜினிகாந்த் இளநியை வாங்கி தான் குடிப்பாராம், தனக்குன்னு தனியாக ஒரு இளநியை டெய்லி. அந்த அளவு அந்த காலத்தில் வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருப்பார். சினிமா உலகில் படப்பிடிப்பு தளங்களில் எப்போதும் ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. அதாவது விஜயகாந்த் போன்ற ஒரு சிலர் மட்டுமே எல்லோருக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு போட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு விஜயகாந்த் மட்டுமே அதை செய்தார் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் 3 வகையான உணவுகள் பரிமாறப்படுமா. அதாவது கதாநாயகன், கதாநாயகி, இயக்குனர் போன்றவர்களுக்கு நட்சத்திர ஹோட்டலிலிருந்து உணவுகள் வரவழைக்கப்படுமாம். அடுத்த நிலையில் உள்ள நடிகர் நடிகைகளுக்கு படப்பிடிப்பு தளங்களிலேயே சமைக்கப்பட்ட உணவுகள் பரிமாறப்படுமா. அதற்கும் அடுத்து உதவி இயக்குநர்கள், லைட்மேன்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு, உதவியாளர்களுக்கு எல்லாம் மிகவும் சாதாரணமான உணவு தான் பரிமாறப்படுமா. புரியாத புதிர் படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக மாறியவர் KS Ravikumar. அதன் பின் சேரன், பாண்டியன் உள்ளிட்ட சில படங்கள் மூலம் பிரபலமானார். சரத்குமாரை வைத்து நாட்டாமை, ஊர் மரியாதை, நட்புக்காக அப்படின்னு பல பெரிய ஹிட் படங்களை கொடுத்திருக்கிறார். மேலும் ரஜினியை வைத்து படையப்பா, லங்கா, முத்து ஆகிய படங்களை இயக்கியிருக்கார். எல்லா படமும் செம ஹிட் படம்னு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். படையப்பா ரஜினியோட சொந்த படம், அதாவது அவர் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளர். ஒரு நாள் இந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கு. அப்போது மதியானம் உணவு இடைவேளை விட்டுருக்காங்க. எல்லோருக்கும் மட்டன் பரிமாறப்பட்டதான். அப்போது வயதான ஒரு லைட்மேன் என்ன பண்ணியிருக்காரு, இன்னொரு கரண்டி மட்டன் போடுப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அந்த பரிமாறிய நபர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் போட முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை அசிங்கமாக திட்டியிருக்கார். இதை KS Ravikumar பார்த்துட்டார். கோபப்பட்டு பரிமாறியவரை நல்லா வச்சு வாங்கிட்டாராம். ஏன்பா உன்னால் இந்த லைட்டை தூக்க முடியுமா? அவர் தூக்குறாரு. ஒரு கரண்டி சேர்த்து நீ வந்து மட்டன் போடுறதுல என்ன குறைஞ்சிட போகிற, எவ்வளவோ செலவாகுது, லட்சக்கணக்கில் செலவாகுது, இந்த ஒரு கரண்டி மட்டனில் என்ன ஆக போகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டிருக்காரு பயங்கரமாக. பரிமாறியவர் மிரண்டு போயிட்டாராம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரஜினி ரவிக்குமாரை கட்டி பிடிச்சி பாராட்டினாராம். அப்போது இது வந்து இவரோட படம், இந்த மாதிரி எல்லாருக்கும் இந்த சத்தம் போட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அவரை வந்து கட்டி பிடிச்சி அப்படி வந்து பாராட்டியிருக்காரு. ஏன்னா முதல்ல இருந்த காலத்துலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு இல்லையா, அப்போ அதோட வேதனையெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. அதனால் அந்த லைட்மேனுக்கு இவர் உதவுனதை வந்து அவருக்கு வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுதான். அதனால் ரவிக்குமார்கிட்ட நீங்கள் செஞ்சது ரொம்ப சரின்னு சொல்லிட்டு செம்மையாக பாராட்டிருக்கார் ரஜினி. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.